ஆனால் தமிழ் தேசியத்தின் தலைவராக ஏற்கல இது எங்க கோட்பாடு பெரியாரும் செய்தார் எப்படி சொல்லணும் நீங்க சாதிய ஒழிப்புக்கு பெண்ணிய உரிமைக்கு இந்த தீண்டாமை கொடுமைக்கு மூட பழக்கங்கள் ஒழிப்பிற்கு பெரியாரும் போராடினார் நாங்க ஏற்கிறோம் எதிர்க்கல பெரியார் போராடினார் அதை ஏற்கல எதிர்க்கிறோம் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் அப்ப எங்க பாட்டை எங்க பாட்டு பல்லாங்குழி ஆடிட்டு கோழி கொண்டு வச்சுட்டு இருந்தாங்களா என்ன பண்ணா என்னதான் எங்களுக்கு தருவீங்க வீரன்னா மராட்டிய மன்னன் சிவாஜி தான் சான்ஸ் ராணி தான் எங்க பாட்டி சார் என்ன பண்ணா அடுக்கு சட்டிப்பான விளையா எங்க பாட்டை பாட்டுலாம் வழக்கம் குச்சி வச்சு அடிச்சுட்டு இருந்தானா போர் புரியலையா எட்டு நாள் சண்டை போட்ட சிவாஜியை பத்தி பேசுற எட்டு மாசம் சண்டை போட்டேன் என் பாட்டன் மருந்து வண்டியை பத்தி பேச மாட்டேங்கிற வரலாற்றுல வல்லவாய் பட்டையில வைக்கிற என் பாட்டை மாவுச்சி வைக்க மாட்டேங்கிற என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க விளையாட்டு பண்றீங்க நீங்க அப்படின்னா எங்க முன்னோர்கள் பண்ணல சாதி ஒழிப்புக்கு வள்ளுவனை பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் அதை தாண்டி தத்துவம் சொல்லு பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்பு அதை தாண்டி பொது உடைமை தத்துவம் சொல்லு யாரு பாடல எங்கல்ல எவன் போறாள் அந்த பெருமை எனக்கு வரவே கூடாது நினைச்சுக்கிட்டு அப்படி எங்க முன்னோர்களை சாதியை வளர்க்கணும் ஆமா சாதி வேணும் அப்படி பேசினாங்களா சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனை வழிபடுவே அருகதை எட்டவன் சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாய் விடும் சொன்னது நாங்க இல்ல தெய்வத் திருமகன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவரை ஏன் என்ன கொண்டு நித்துன சாதிய குறியடா நித்துன பைதினாதையர் கோயில் நூலய போராட்ட வரும்போது எல்லாப்பையில எதிர்த்தீங்க ஐயர நீங்க கூட்டிட்டு போங்க நான் இருக்கேன் சொன்ன ஒரே சிங்க எங்க தாத்தா தெய்வத் திருமகன் முத்துராமலிங்க தேவர்தான் வரலாறு இருக்குல